Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதிக்குட்பட்ட தட்டானேந்தல் கிராமத்தில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் பெண்கள் காலி குடங்களோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ரகு வழங்கக்கூடிய கூடுதல் தரவுகளை நாம் கேட்டறியலாம். வணக்கம் ரகு, கடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டால் பெண்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவருடைய சொந்த தொகுதியில் ஏற்படக்கூடிய இந்த அவலநிலை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, அமைச்சர் ராஜகண்ணப்பனுடைய தொகுதியில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் அந்த குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு இந்த அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறி அந்த அவர்கள் தொகுதிக்குட்பட்ட தட்டானேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் காலி குடங்களோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அங்கு பரபரப்பும் பர பதட்டமும் நிலவி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதிக்குட்பட்ட தட்டானேந்தல் கிராமத்தில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் அங்கு குடிக்கும் தண்ணீர் மட்டுமின்றி பயன்படுத்துவதற்கான தண்ணீருக்கும் கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் இது தொடர்பாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ராஜகண்ணப்பனிடம் பல முறை முறையிட்ட நிலையிலும் இதுவரை அவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தேர்தலின் போது தங்களது குடிநீர் கஷ்டத்தை தீர்த்து வைப்பதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்து வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுகளாகியும் அவர் குடிநீர் கஷ்டத்தை தீர்த்து வைக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இது தொடர்பாக அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் யாரும் குடிநீர் கஷ்டத்தை போக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இதனால் பதினஞ்சு முதல் இருபது ரூபாய் கொடுத்து ஒரு குடம் குடிநீர் வாங்குவதாகவும் இதே நிலை நீடித்தால் வரும் தேர்தலில் அமைச்சருக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும் கூறிய அந்த கிராமத்து தட்டானேந்தல் கிராமத்து பொதுமக்கள் இன்று காலி குடங்களோடு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். பெண்கள் ஏராளமானோர் காலி குடங்களோடு ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருப்பதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது. சூர்யா.
அமைச்சர் ராஜகண்ணப்பனுடைய சொந்த தொகுதியான தட்டானேந்தலில் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குடிநீர் தட்டுப்பாடு குறித்த பெண்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.